சென்னை மாநகராட்சி இல்லை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வரி அப்படின்றது வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக போடப்படாத ஒரு சூழல் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும் அதுலேயும் நம்ம மிகவும் குறைபாடான வகையில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுகிறோம் நம்ம தமிழ்நாடு உட்பட்டு பார்த்தீங்கன்னா மற்ற பிற மாநிலங்கள் அதாவது கேரளாவோ ஆந்திர பிரதேஷோ இல்லை நார்த்ல இருக்கக்கூடிய மாநிலங்களை கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம வந்து வரி வசூலிக்கிறது மிகவும் குறைபாடாக இருக்கிறது ஆனால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய சேவைகள் வந்து அரசு சார்பாக அதிகமாக இருக்கிறது என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல மித்தமுள்ள டாக்ஸ் கூட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு கைட்லைன் வேல்யூ கொடுக்கறாங்க இப்ப இரண்டாயிரம் ரூபாயில இருந்து ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வரி வசூலிக்கணும் அப்படின்னு தெரிவித்தா அந்த இரண்டாயிரம் மிகவும் குறைந்தபட்சமான வரியை தான் வந்து அரசு சார்பாக மேற்கொள்ளப்படுகிறது அது கூட அவங்க ரூல்ஸ்ல ரூல் புக்ல போடுறதுனால இந்த சூழல் ஏற்படுகிறது அதே போல இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறு கூட மாத்தாம மினிமம் எவ்வளவு சார்ஜஸ் அவங்க போடுறாங்களோ அந்த மினிமம் சார்ஜஸ் தான் போட்டு நம்ம வரி வசதி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலைகள் வந்து குண்டும் குழியமா இருக்கும் அது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு நீங்க சாலை வந்து சரியாக இல்ல சாலைகளை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் அதற்காக தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு சாலை பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது நவம்பர் டிசம்பர் மாதம் பொழுது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மழை சூழல்னால சில பகுதிகளில் வந்து கூடுதலாக இந்த சாலை குண்டும் குழியுமாக ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது இப்போ வரை மாநகராட்சி சார்பாக கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் பகுதிகள் வந்து இது கண்டறியப்பட்டு மூவாயிரம் பகுதிக்குள்ள பேட்ச் ஒர்க் வந்து இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது பேட்ச் ஒர்க் பண்ணக்கூடிய சூழல் இல்லாத சாலைகளில் வந்து புதிதாகவே சாலை போடுமாறு அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது இப்போதான் மழை காலம் முடிந்திருக்கிறது ஜனவரி மாதம் முதல் தொடங்கியிருக்கிறது இந்த மாதம் முதல் தொடர்ந்து சாலை பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசன்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுடன் இணைந்து மக்களின் கோரிக்கைகளை அறிந்து மக்களுடன் பயணிக்குமாறு தெரிவித்துள்ளார்கள் அதன் அடிப்படையில் இன்றைக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்துக்குட்பட்ட நாற்பத்தி நான்கு மாமன்ற உறுப்பினர் வார்டுகளும் எண்பத்தி மூணு வட்ட வாரியான வார்டுகளும் ஆய்வினை தொடங்கியிருக்கும் இந்த ஆய்வினை நிலையில் இந்துசாமி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் வந்து துவங்கி வைத்துள்ளார்கள்